அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். குளக்கரையில் குடியிருக்கும் உன்மேல் குடம் குடமாய் ஊற்றிடுவோம் பாலை. குளக்கரையில் குடியிருக்கும் உன்மேல் குடம் குடமாய் ஊற்றிடுவோம் பாலை. குணநிதியே உந்தனுக்கு அன்பாய் அணிவிப்போம் அருகம்புல் மாலை. குணநிதியே உந்தனுக்கு அன்பாய் அணிவிப்போம் அருகம்புல் மாலை. அணிவிப்போம் அருகம்புல் மாலை. குளக்கரையில் குடியிருக்கும் உன்மேல் குடம் குடமாய் ஊற்றிடுவோம் பாலை. வளமையினை எம்மனையில் குவிப்பாய், வறுமையினை மிக விரைவில் தவிர்ப்பாய். வளமையினை எம்மனையில் குவிப்பாய், வறுமையினை மிக விரைவில் தவிர்ப்பாய். வறுமையினை மிக விரைவில் தவிர்ப்பாய். குளக்கரையில் குடியிருக்கும் உன்மேல் குடங்குடமாய் ஊற்றிடுவோம் பாலை. குணநிதியே உந்தனுக்கு அன்பாய் அணிவிப்போம் அருகம்புல் மாலை. விளக்கை ஏற்றி வெளிச்சத்தினை காட்டு, விநாயகனே அபயகரம் நீட்டு. விளக்கை ஏற்றி வெளிச்சத்தினை காட்டு, விநாயகனே அபயகரம் நீட்டு. புலகாங்கிதம் தனை எமக்கு கூட்டு, நாங்கள் புனிதம் பெற புத்தியை கூர்திட்டு. நாங்கள் புனிதம் பெற புத்தியை கூர்திட்டு. குளக்கரையில் குடியிருக்கும் உன்மேல் குடங்குடமாய் ஊற்றிடுவோம் பாலை. குணநிதியே உந்தனுக்கு அன்பாய் அணிவிப்போம் அருகம்புல் மாலை. வளர்ச்சியுறும் உன்னழினால் தொழிலே, உனக்கு வணக்கத்தினை தெரிவிப்போம் எழிலே. வளர்ச்சியுறும் உன்னருளால் தொழிலே, உனக்கு வணக்கத்தினை தெரிவிக்கிறோம் எழிலே. தளர்ச்சியை தந்திடும் மாயச் சுழலே, தளர்ச்சியை தந்திடும் மாயச் சுழலே, அதை தகர்த்து கழலில் தந்திடுவாய் நிழலே. அதை தகர்த்து கழலில் தந்திடுவாய் நிழலே. அதை தகர்த்து கழலில் தந்திடுவாய் நிழலே. குளக்கரையில் குடியிருக்கும் உன்மேல் குடங்குடமாய் ஊற்றிடுவோம் பாலை. குணநிதியே உந்தனுக்கு அன்பாய் அணிவிப்போம் அருகம்புல் மாலை. அணிவிப்போம் அருகம்புல் மாலை. நன்றி, வணக்கம்.